வணக்கம் ஸ்ரீனிவாசன் சார், எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், பிரமாதமா இருக்கேன். எஸ்
ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நம்ம வந்து சந்திக்கிறோம். ஆனா குறிப்பா Annamalai அவர்கள் வந்து தமிழக அரசியல்ல ஒரு பிரேக் எடுத்து ஒரு மூணு மாசம் லண்டன் போயிட்டு அவர் திரும்ப வர்ற நேரத்துல வந்து இந்த காணொலி நம்ம எடுக்கிறோம்.
எஸ்
அது வந்து ரொம்பவுமே முக்கியத்துவமானது. முன்னாள் முதல்வர்கள் இப்ப ஜெயலலிதா மறைந்ததுக்கு அப்புறம், கருணாநிதி அவர்கள் மறைந்ததுக்கு அப்புறம் தமிழக அரசியல்ல வந்து ஒரு வியாக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அதை நிறைய ஃபீல் பண்ண முடியல. நிறைய பேர் வந்து அந்த வெற்றிடம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மூன்று மாதம் Annamalai தமிழகத்துல இல்லாததை வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. குறிப்பா பத்திரிகை துறையில உங்களை மாதிரி ஆட்கள் வந்து Annamalai இல்லாததை ரொம்ப வந்து மிஸ் பண்ணீங்க. சோ இப்ப வந்து அவர் திரும்ப தமிழகத்துக்கு வந்துட்டார். சோ இந்த அரசியல் எப்படி இருக்கும்?
முதல்ல நீங்க சொல்றப்போ ஒரு தமிழக அரசியல்ல இருந்து ஒரு மூணு மாசம் பிரேக் எடுத்துட்டு அப்புறம் அவர் இங்க வர்றாருன்னு சொன்னீங்க. அதே எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் எங்கேயுமே பிரேக் எடுக்கிறது இல்லை. அவர் அங்கேயே இருந்து தமிழக அரசியலை பார்த்து கொண்டும் இருந்தார். இடையில இடையில தமிழக அரசியலை பங்கெடுத்து கொண்டும் இருந்தார். இப்போ உங்களுக்கு அன்னபூர்ணா உரிமையாளர் பேசினது அது சம்பந்தமா Annamalaiயோட ரியாக்ஷன் நீங்க பார்த்திருப்பீங்க. பிரேக் எடுக்கலையே, அங்க இருந்துகிட்டு அவர் ரியாக்ட் பண்ணார்ல, அது சம்பந்தமா தன்னுடைய முடிவு என்ன அப்படிங்கறத அவர் வெளிப்படுத்திட்டு தானே இருந்தார். சோ அங்க இருந்தாலுமே அவர் வந்து அரசியல் இங்க பங்கெடுத்து கொண்டுதான் இருந்தார். இன்னொன்னு நம்ம மறந்துடக்கூடாது, அந்த மூணு மாசம் அவர் லண்டன்ல இருந்தாலும் அந்த மூணு மாசமுமே அவர் தான் தமிழக பிஜேபியினுடைய தலைவர் தலைவராக இருந்தார். அதுல அந்த ஸ்டேட்டஸ்ல எந்த மாற்றமும் கிடையாது. அப்படிங்கிறப்போ முதல்ல அந்த நீங்க சொன்ன அந்த பிரேக்குங்கிற வார்த்தை தவறுங்கிறதுக்காக சொல்றேன். அவர்லாம் பிரேக்கே கிடையாது. ஜென்ரலாவே இன் ஜென்ரல் நீங்களும் அவரோட நேர்ல பார்த்துட்டு பழகி இருக்கீங்க. அவருக்கு பிரேக் எடுக்கிற பழக்கமே இருக்காது. ஓய்வெறியா உழைப்பாளி தானே. தமிழக பிஜேபியிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய புதுமை என்ன அப்படின்னா, இவரளவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உழைக்கக்கூடிய ஒரு தலைவரை இது வரைக்கும் அது பார்த்ததில்லை அப்படிங்கிறது. இவருடைய உழைப்பு தானே இவருக்கான அடையாளம். அது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க சொன்னீங்க ஜெயலலிதா அதே போல கருணாநிதி அவங்க காலத்துக்கு பிறகு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி சொன்னீங்க. அப்ப ரொம்ப பரபரப்பா இருந்தது. இப்போ இவர் இல்லாத இந்த மூணு மாசம் அது உண்மையிலேயே பரபரப்பே இல்லாமல் ரொம்ப அது ஒரு சாந்தமா, சாத்வீகமா, அமைதியா, ரொம்ப சமத்தா அப்படியே போயிட்டு இருக்கு. அப்படித்தான்.
ஒரு பரபரப்பை நாடக்கூடிய ஜேர்னலிஸ்ட் அத்தனை பேருக்குமே ரொம்ப போர் அடிச்சது உண்மையில. அதுதான் சொல்றேன். இப்போ அவர் வருகிறார் நாளைக்கு, நாளைக்கு வருகிறார். நாளைக்கு அவர் வந்து கோயம்புத்தூர்ல ட்ரிபிள் ஏ அப்படிங்கிற ஒரு கான்க்ளேவ்ல நாளைக்கு மாலை அவர் பங்கேற்கிறார். அவர் லண்டன்ல இருந்து ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் பங்கேற்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பப்ளிக் அட்ரஸ் அப்படிங்கிறது கோயம்புத்தூர்ல அந்த நிகழ்வாகத்தான் இருக்கும். அதே நிகழ்வுல அன்னைக்கு காலையில் நான் பேசுறேன், GeoPolitics சம்பந்தமா நான் பேசுறேன். ஓகே, நிச்சயமா சாயந்தரம் பேசுறப்போ ஏதாவது பத்த வைப்பார்னு நினைக்கிறேன், ஏதாவது பொறி கிளம்பும்னு நான் நினைக்கிறேன். ஒரு பெரிய அது அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகும் நிச்சயமா. அதுக்கு அடுத்த ரெண்டு நாள் வந்து அது டிபேட்டுக்கு உரிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல ஒண்ணு சொல்லி ஆகணும், நீங்க பேசுறப்போ எம்ஜிஆர், ஜெயலலிதா, அப்புறம் கருணாநிதி சுட்டி காட்டினீங்க. அது குறிப்பா கருணாநிதி அண்ட் ஜெயலலிதாவை அதுல வந்து வெற்றிடம் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பேசினீங்க. ஆக்சுவலா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கலைஞரும் ஜெயலலிதாவும் போனதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஆளுமைகளுடைய காலம் அப்படிங்கிறது முடிந்து விட்டது. இன்னைக்கு இருக்கிறது செகண்ட் லைன் லீடர்ஸ்க்கான காலம். அதை நான் வந்து மு க ஸ்டாலினையும் மனசுல வச்சுட்டு தான் சொல்றேன். யாருமே அந்த ஆளுமைக்கு சமம் கிடையாது. அந்த ரெண்டு ஆளுமைக்கு பக்கத்துல கூட யாரும் சமமே கிடையாது. இரண்டாம் நிலை தலைவர்கள் தான். ஸ்டாலினா இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமியா இருக்கலாம், இப்போது துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின், எல்லாருமே எல்லாருமே அடுத்த நிலை தலைவர்களா செகண்ட் லைன் லீடர்ஸ் தான். இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இந்த செகண்ட் லைன் லீடர்ஸ் எல்லாம் ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே இருந்த அந்த மாபெரும் ஆளுமைகள் இருக்காங்களே அந்த ரெண்டு தலைவர்கள், அவர்களுக்கு இணையாக ஒரு ஆளுமையாக வரக்கூடிய தலைவர் அப்படிங்கிற அடையாளத்தை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் Tamil Nadu ல இன்னைக்கு Annamalai மட்டும்தான். இது வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவர். அவர் வந்து ஈவன் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தால் கூட இந்த உண்மையை ஒப்புக்கொள்வார். இன்னைக்கு வந்து கலைஞர் அப்புறம் ஜெயலலிதா, அதுக்கு இணையான ஒரு ஆளுமையாக எமர்ஜ் ஆகி கொண்டிருக்கக்கூடியவர் Annamalai ஒருவர் தான். இத்தனைக்கும் ஜெயலலிதா இருந்த அதிமுகவிலேயே அதற்கான தலைவர்கள் இல்லை, அந்த ஆளுமைன்னு சொல்லத்தக்க தலைவர்கள் இல்லை. கலைஞர் இருக்கக்கூடிய டிஎம்கேலேயே அந்த மாதிரி தலைவர் கிடையாது. அதை வந்து ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல ஸ்டாலினே ஒப்புக்கொண்டு இருக்கிறார். என்னுடைய தந்தை போல எனக்கு ஆற்றல் கிடையாது. ஏன்னா அவருடைய அப்பாவுடைய ஆற்றல்ங்கிறது அரசியலோட மட்டுமே இருந்தது கிடையாது. அவருக்கு வந்து பலதரப்பட்ட ஆற்றல் உண்டு. அதான் ஒரு தடவை ஸ்டாலினே சொல்றப்ப என் உயரம் எனக்கு தெரியும் ஸ்டாலினும் சொல்லி இருக்கிறார். அது அது கூட அவருடைய தந்தையின் வசனம் தான்.
சார் ஸ்டாலினுக்கே இவ்வளவுதான்னா உதயநிதி ஸ்டாலினுடைய ஹைட் என்னவா இருக்கும்? நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. இவ்வளவு இருக்கிறப்போ இன்னைக்கு அந்த ஒரு மாபெரும் தலைவர்கள் லெவலுக்கு அட்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஆளுமை மிக்க தலைவர் அப்படின்னா அது நிச்சயமா அண்ணாமலை தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் அதை அட்டைன் பண்ற லெவலுக்கான அந்த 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 அவகாசம் வரையிலும் bjp அவர் கூட இருக்கும், bjp அவர் கூட இருக்கும் நிச்சயமா. ஏன்னா அதற்கான எல்லா சாத்தியங்களையும் கொண்டு வருவர். அதற்கான ஒரு கேரக்டர் ஆகட்டும், அதற்கான பார்வையாகட்டும், அதற்கான ஒரு இன்டலெக்சுவல் விஷன் ஆகட்டும், அதற்கான செயல்திறன் ஆகட்டும், அதற்கான திட்டமிடலாகட்டும், எல்லாமே அண்ணாமலைட்டு உண்டு. பட் மற்ற கட்சிகளுக்கும் bjp க்கும் இடையில Tamil Nadu ல சில பிரச்சனைகள் இருக்கு. மற்ற கட்சிகள் எல்லாமே Tamil Nadu ஐ பொறுத்தவரை இந்த கழகங்கள் எல்லாமே வெல் எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸ். ஆனால் bjp யை பொறுத்தளவு அது எண்பதுகள்ல தோன்றினாலும் கூட Tamil Nadu ல இப்பத்த வேகமா ஒரு பாய்ச்சல்ல வளர்ந்து வருகிறது கடந்த ஒரு மூணு ஆண்டுகளாக. இன்னும் வெளிப்படையாகவே சொல்றேன்னா அண்ணாமலை வந்ததற்கு பிறகு. அப்படிங்கிறப்போ Tamil Nadu மாதிரியான ஸ்டேட்ல ஒரு மூன்று ஆண்டுகளுக்குள்ள என்ன ரீப் பண்ண முடியுமோ, இவ்வளவு வேகமான வளர்ச்சி இருந்தாலும் அதைத்தான் செய்ய முடியும். இன்னும் பல ஆண்டுகள் ஆகலாம் இந்த Tamil Nadu ல நீங்க நினைக்கிற ஒரு அறுவடையை செய்யறதுக்கும் இதற்கும். ஆனால் அது வரைக்கும் அண்ணாமலை அனுமதிக்கப்பட வேண்டும். அதுதான் சொல்றேன், அந்த அந்த பொறுமை இருக்கணும், சில விஷயங்கள பொறுமை இருக்கணும். bjp வந்து ரெண்டு வெறும் ரெண்டு எம்பிக்கள் கொண்ட கட்சியா இருந்தது. அகில இந்திய அளவுல அது ஃபுல் மெஜாரிட்டி வர்றதுக்கு எத்தனை வருஷம் வெயிட் பண்ண வேண்டி இருந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல உருவான கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டி இருந்ததா? ஃபர்ஸ்ட் டைம் மெஜாரிட்டி வந்தது. இந்த பொறுமை தேசிய அளவுல மட்டும் இல்ல, மாநில அளவிலும் இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ அண்ணாமலை வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் வரப்போகிறது. இதுக்கு இடையில ஒரு முக்கியமான பொலிட்டிக்கல் பிளேயராக விஜய் வருகிறார். அவர் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். ஆரம்பித்த ஜோர்ல முதல் மாநாட்டையும் நடத்தி காட்டியிருக்கிறார். பர்சனலா நான் சொன்னேன்னா விஜயை நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன், அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன். ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கு ஏன் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. முதல்ல நான் அண்டர் எஸ்டிமேட் பண்றேன்னா இல்லையாங்கிறது ஒரு விஷயம், அது அது ஒரு சாதாரண விஷயம், அதை கூட தூக்கி வச்சிருங்க. விஜயை வந்து dmk அண்டர் எஸ்டிமேட் பண்ண தயாரா இல்லை.
அதான் உண்மை. விஜய்க்கு எதிராக dmk இவ்வளவு சத்தம் போடுறதுக்கு என்ன காரணம்? ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, விஜய் வந்து ரெண்டு அமாவாசைக்கு தாங்க மாட்டார். அவர் தாங்குறாரு இல்ல, அதை மக்கள் தீர்மானிக்கட்டும், இல்லாட்டி அவர் தீர்மானிக்கட்டும். நீங்க ஏன் அவசரப்பட்டு சொல்றீங்க? மற்ற கட்சியில சொல்லல. ஆர் எஸ் பாரதிக்கு என்ன பிரச்சனை? அதே போல தாமோ அன்பரசு அவர் சொல்றாரு, விஜய் ஆறு மாசம் தாக்கு பிடிக்க மாட்டாரு, ஓடி போயிடுவாரு அப்படிங்கிற. விஜய் dmk முக்கியமான ரெண்டாவது நிலை தலைவர்கள் அத்தனை பேர் கடுமையா தாக்குறாங்க. மாநாட்டுல வச்சு விஜய் வந்து dmk தன்னுடைய அரசியல் எதிரின்னு சொல்றாரு, bjp தன்னுடைய கொள்கை எதிரின்னு டிக்ளேர் பண்ணிட்டாரு. அப்படிங்கிறப்போ விஜய அண்டர் எஸ்டிமேட் பண்றதுக்கு dmk தயாரா இல்லை. இப்போ என்ன காரணத்தினால விஜய இந்த ரெண்டு கழகங்களும் பொருட்படுத்தி ஆக வேண்டியிருக்கு அப்படிங்கிறது ஒரு சட்டில் ரீசன் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இப்ப பாருங்க, விஜய் வந்து மாநாட்டுல என்ன சொல்றாரு? அரசியல் எதிரி dmk. சரி, அப்படின்னா திமுகவே தன்னுடைய எதிரின்னு ரொம்ப வெளிப்படையா சொல்றாரு, அது அவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா திமுகவை வெறுக்கக்கூடியவர்கள், எதிர்க்கக்கூடியவர்களுடைய ஓட்டு விஜய்க்கு போகும். திமுக ஆதரிக்கிறவங்க ஓட்டு விஜய்க்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா திமுக தன்னுடைய எதிரின்னு சொல்லிட்டார்ல. சரி, அப்படின்னா dmk எதிர்க்கக்கூடியவர்களுடைய வாக்குகள் விஜய்க்கு போகும்னா அதனுடைய பொருள் என்ன? அதிமுகவுக்கு போற வாக்குகளை அவர் பிரிப்பார்னு அர்த்தம். அதனால அல்டிமேட்டா அதிமுகவுக்கு தான் இவர் வந்து தலைவலியாக மாறப்போகிறார், அதிமுகவுடைய ஓட்டுல கைய வைக்க போகிறார். அப்படிங்கிறப்ப அதிமுகவுக்கு வர்ற ஓட்டை அவர் கெடுக்க போகிறார். ஒரு காலத்துல எப்படி விஜயகாந்த் வந்து ஏடிஎம்கே ஓட்டை வந்து ஸ்பாய்லர் ரோல் பிளே பண்ணாரோ அது போல அப்படின்னு ஒரு டாக். சோ இதன் மூலமா பாதிக்கப்பட போவது ஏடிஎம்கே, இது ஒரு பார்வை இருக்கு. அதே நேரத்துல dmk என்ன நினைக்கிறதுனா, விஜய் வந்து பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர், தன்னை வந்து ஜோசப் விஜய் என்று தெளிவாக அறிவித்துக் கொண்டவர். ஹெச் ராஜாவுக்கு பதில் சொல்ற விதமாக அது வந்து விஜய் தன்னை bjp க்கு எதிரானவராக தீவிரமாக காட்டிக் கொண்டிருக்கிறார், மெர்சல் படத்துல இருந்து எல்லாம். அப்படிங்கிறப்போ இன்னைக்கு dmk ஓட்டு வங்கிங்கிறது என்ன? ஆன்டி bjp ஓட்ஸ் ஃபுல்லா dmk, சிறுபான்மையினர் ஓட்டு ஃபுல்லா dmk. அப்படிங்கிறப்போ தனக்கு உண்டான சிறுபான்மையினர் ஓட்டுல கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு இவர் கவ்விக்கிட்டு போயிடுவாரோ, தீவிரமான ஆன்டி bjp ஓட்ஸ விஜய் தூக்கிட்டு போயிடுவாரோ, இது தவிர ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்கு அதை வந்து விஜய் கொண்டு போயிடுவார். இந்த பயம் dmk க்கு இருக்கு.
அப்போ ஏடிஎம்கேக்கும் ஒரு கணக்கு இருக்கு, அது இவர் இதனால இந்த பிரச்சனை வந்து தொலையுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. டிஎம்கேக்கும் அவர் மேல இப்படி ஒரு கணக்கு வழக்கெல்லாம் இருக்கு, அவரும் அவங்களும் யோசிக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்றேன், இந்த ரெண்டு கழகங்களுமே விஜய் தொடர்பா ஒரு சில ஒரு சில புரிதலோட பாக்குறதுனால விஜய வந்து நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்றேன்.